வலைதள உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் 2 நாளாக பார்த்தீங்கன்னா, பரம்பரை அறக்கட்டளை நிறுவன தலைவர் மகாவிஷ்ணு அவர்களோட சர்ச்சை பேச்சு சரியானது தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு விவாதமும், இல்லை கல்விக்கூடங்களில் போய் ஆன்மீகத்தை பேசுனது தவறானது தான் அப்படிங்கிற மாதிரியும் மிகப்பெரிய அளவில் ஒரு விவாத பொருளாக அது நடந்துக்கிட்டு இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, கல்விக்கூடங்கள் எல்லாமே அரசோட கண்ட்ரோலில், அரசு பள்ளிக்கூடங்கள், அந்த கல்விக்கூடங்களை அரசே ஏற்று நடத்தினா அது நல்லாயிருக்குங்கிறது தான் என்னோட கருத்து. நீங்கள் கேட்கலாம், அரசு உதவி பெறும் பள்ளிகளில் வந்து அரசு கண்ட்ரோலில் தானே வரும், அவங்களோட பார்வையில் தானே அது இருக்கும் அப்படின்னு நாம் நினைக்கலாம். ஆனால் நாம் ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கணும். நாம் ஒரு வீட்டை வாடகைக்கு கொடுத்துருந்தா கூட நம்மளோட வீடு தான், நாம் தான் வாடகைக்கு கொடுத்துருக்கோம். ஆனால் நினச்ச நேரத்துக்கு அந்த வீட்டுக்குள்ளே நாம் போக முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பாக முடியாது. அதை மாதிரி தான் அரசு நேர் கட்டுப்பாட்டில் இருக்கிற அந்த கல்விக்கும் அரசு உதவி பெறும் கல்விக்கூடங்களுக்கும் நிறையா வித்தியாசம் இருக்குங்கிறத மறந்துடக்கூடாது. இந்த கல்விக்கூடங்களை அரசு தன்னோட கட்டுப்பாட்டில் எடுத்து நடத்தினா மட்டும்தான் இந்து மதம் மட்டும் இல்லை, எந்த மத பிரச்சாரங்களும் அங்கே நடைபெறாத வண்ணம் அரசுவால் கண்காணிக்க முடியுங்கிறது என்னோட கருத்து. சரி, இதெல்லாம் விட்டுட்டு எதனால் அந்த ஒரு பேச்சாளரை அங்கே போய் பேச வைக்க வேண்டிய சூழ்நிலை உருவாச்சுது அப்படின்னு நாம் யோசித்து பார்த்தோம்னா, இன்றைக்கு மாணவர்களோட பழக்க வழக்கங்கள், ஒழுக்கமின்மை, கலாச்சாரம், அதாவது ஒரு அருவாளை தூக்குறது, கத்தியை தூக்குறது, கல்விக்கூடங்களில் போய் போதைப் பொருட்கள் பயன்படுத்துறது, இந்த மாதிரி ஒரு தவறான பழக்க வழக்கங்களை நல்வழிப்படுத்துறதுக்காக வேண்டி, இப்படி மாணவர்களோட மனநலனை மேம்படுத்துறதுக்காக வேண்டி மட்டும் இப்படிப்பட்ட பேச்சாளர்களை அந்த கல்விக்கூடத்துக்கு நாம் அனுமதிக்க வேண்டியிருக்கு. முன்னாடியெல்லாம் பார்த்திங்க, அதுக்கு காரணம் இன்றைக்கி இந்த மாணவர்கள் இப்படி தரங்கெட்டு சீர்கெட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு காரணம் இதில் நம்மளோட பெற்றோர்களோட பங்கும் இருக்குங்கிறத நாம் மறந்துடக்கூடாது. முன்னாடி நாமெல்லாம் சின்ன பையனாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா, நம்மளை படிக்க வைக்க நம்ம அப்பா அம்மா வந்து ஆசிரியர்கிட்ட கொண்டு விட்டுட்டு சொல்லுவாங்க, இவன் ஏதாவது ஒரு தப்பு பண்ணானா இந்த கணத்தில் அடிக்கடி அப்படியே கழுத்து திரும்பி அந்த கணத்துக்கு அடி வரணும் அப்படிங்கிற மாதிரி அடித்து விட்டுருங்க, காற்றை பிடிச்சி நல்லா திருக்கி விட்டுருங்க, வீட்டில் சொன்னபடியே கேட்க மாட்டேங்க. அதாவது வீட்டில் ஒரு தப்பு பண்ணுனா கூட அன்னைக்கு ஆசிரியரை தந்தையாக நினச்சி அங்கே போய் நம்மளுடைய பெற்றோர்கள் வந்து புகார் சொல்லி நம்மளை திருத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை அன்றைய காலகட்டங்களில் இருந்தது. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அப்படி அதுக்கு நேர்மாறாக எந்த ஒரு குழந்தையுமே ஆசிரியர்கள் திட்டிவிடவோ இல்லை ஒரு தவறானதுக்கு கண்டிக்கவோ இல்லை அவங்களுக்கு அடிக்கவோ கூட ஒரு சின்னதாக ஏதாவது ஒரு தப்பு பண்ணி ஒரு மாணவனை ஒரு ஆசிரியர் அடிச்சிருந்தா உடனே வீட்டில இருந்து பெற்றோர்கள் வரிஞ்சு கட்டிக்கிட்டு, என்னோட பிள்ளைய நானே அடிச்சதில்ல, என்னோட பிள்ளைய நானே தரையில நடக்க விட்டதில்ல, என்னோட பிள்ளை விமானத்துல தான் பறப்பான்னு அந்த பாசத்தை மனசுல வச்சுக்கிட்டு அந்த ஆசிரியர்களை போய் திட்டுறதுனால மட்டும்தான் இன்னைக்கு எந்த ஒரு தப்பு பண்ணாலும் கூட ஆரம்பத்திலேயே அந்த மாணவர்களை, அதாவது அந்த ஆசிரியர்கள் வந்து ஒரு கண்டிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இன்னைக்கு கல்விக்கூடங்களில் இருக்கு. அதனால தான் அதை நல்வழிப்படுத்துறதுக்காக வேண்டி மாணவர்களோட மனநலனை மேம்படுத்துவதற்காக வேண்டி இப்படிப்பட்ட பேச்சாளர்களை கல்வி கூடங்களுக்குள்ள அனுமதிக்க வேண்டியிருக்கு. ஆனால் இனி வரும் காலகட்டங்களில் கல்வி கூடங்களில் கவர்மெண்ட் தன்னோட கையில் எடுத்தால் கண்டிப்பாக இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வராது. கள்ளுக்கடையை ஏற்று நடத்துது அரசாங்கத்தில் கல்விக்கூடங்களை நடத்த முடியாதா அப்படிங்கிறது என்னோட கேள்வி. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு தமிழ்நாட்டில் கல்வி முறை சரியாக இருக்கா அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் அது சரி இல்லைன்னு தான் நான் யோசிக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, 1ஆம் வகுப்புலேருந்து 9ஆம் வகுப்பு வரை அவன் படித்தாலும் சரி படிக்காட்டாலும் சரி அவனை கண்டிப்பாக பாஸ் ஆக்கிருந்தாங்க. ஏன்னா 6ஆம் வகுப்புலேயோ இல்லை 7ஆம் வகுப்புலேயோ ஃபெயில் அப்படின்னு ஒரு நாம் சொன்னோம்னா அந்த பையனோட இல்லை பிள்ளையோட கல்வி அதோட நின்று விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்தை காட்டி 9ஆம் வகுப்பு வரை ஆல் பாஸ் ஆக்கியிருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் 10ஆம் வகுப்பில் என்ன நடக்குன்னா, பொது தேர்வு தமிழகம் முழுவதும் பொது தேர்வுன்னு வரும்போது அரசு பள்ளியில் படிக்கிற மாணவர்களால் கண்டிப்பாக ஈடு கொடுத்து படிக்க முடியலை. படித்து இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையை பொறுத்த அளவில் 100க்கு ஒரு 85% பேர் படிக்க முடியாத ஒரு பாஸ் ஆக முடியாத ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, திடீர்னு ஒரு சின்ன பையன் தலையில் கொஞ்சம் தூரம் சும்மா கூட்டிகிட்டு போயிட்டு திடீர்னு ஒரு 50 கிலோ வெயிட்டை தூக்கி விட்டா எப்படி அவனால் சுமக்க முடியுமா முடியாதா? அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான். திடீர்னு போய் ஒரு மல்யுத்த வீரரை போய் எந்தவித பயிற்சியும் இல்லாமல் ஆசிய ஒலிம்பிக்கில் ஒரு தங்கம் வாங்கிட்டு வாங்க, இல்லை ஓட்டப்பந்தயத்தில் எந்தவித பயிற்சியும் இல்லாமல் ஆசிய ஒலிம்பிக்கில் போய் தங்கம் வாங்குங்கன்னு சொன்னால் முடியுமா? எப்படி முடியாதோ அதை மாதிரி தான் அந்த மாணவனால் 1ஆம் வகுப்புலேருந்து 9ஆம் வகுப்பு வர படிக்காமல் பாஸ் ஆகிட்டு திடீர்னு நீ நல்லா படி அப்படின்னா எப்படி படிக்க முடியும்? கண்டிப்பாக முடியாது. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா தமிழகத்தோட ஆளுநர் மேதகு கவர்னர் RN Ravi கூட என்ன சொல்லியிருந்தார், தமிழக படிக்கிற பையங்களோட கற்றல் திறன் சரியில்லை, 7ஆம் வகுப்பு படிக்கிற பையனுக்கு ஆனா ஆவண சொல்ல தெரியும். அது உண்மைதான் அவர் சொன்னது. அதாவது அரசியல் ரீதியாக நாம் பார்க்காம கொஞ்சம் யோசித்து பார்த்தோம்னா அது உண்மையிலே 100க்கு 100 ஒத்துக்கிட வேண்டிய விஷயம்தான். உடனே நாம் சொல்லலாம், அதாவது சுந்தர் பிச்சை தமிழ் மீடியத்தில் படித்தவர் இன்னைக்கு கூகுளில் இல்லையா அப்படிங்கிற மாதிரி. அந்த சுந்தர் பிச்சை ஒரு ஆள் வேணால் கூகுளில் சிஇஓவாக இருக்கலாம். ஆனால் அவர் கூட படித்த மற்ற 39 பையங்க என்ன பண்ணாங்க நாம யோசித்து பார்த்தா எங்கேயோ மெரினாவில் இல்லை எங்கேயோ சுண்டல் தான் விற்றுக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா யாரோ ஒரு ஆளுக்கு ஒரு கல்வித்திறன் கற்றல் திறன் அதிகமாக இருக்கும். அவங்கள காரணம் காட்டி நாம் சொல்லக்கூடாது. அதாவது அந்த படிப்பு முறைகள் இப்போ வந்து மத்திய அரசு ஒரு முறையை சொன்னாங்க, மாநில அரசு ஒரு கல்வி முறையை சொன்னாங்க. அது எது சரி அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நான் ஒன்றும் அறிவாளி கிடையாது. அது படித்து பார்க்கக்கூடிய அளவுக்கு நான் ஒன்றும் அறிவாளி கிடையாது. ஆனால் தமிழக கல்வி முறையில் கற்பித்தல் முறையில் கண்டிப்பாக மாற்றம் வரணும். அந்த மாற்றம்தான் மாணவர்களை வந்து ஒரு ஏற்றமான சூழ்நிலைக்கு அழைத்து செல்லுங்கிற என்னோட பணிவான கருத்தை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.